ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா palakottaiporiyal தான். ரொம்ப ரொம்ப சத்தான ரெசிபி. எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு வந்து palakottaiயை வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு 2-3 நாள் வெளியவே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தோலெல்லாம் வந்து நல்லா சுருங்கிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணோன்னா நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். palakottaiயில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சுங்க. அடுத்து இதை வேக வச்சுக்கலாம். குக்கரில் லேசாக உப்பு போட்டு இதை வந்து நல்லா 5-6 சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, பொரிஞ்சோன்னே உளுந்தம்பருப்பு போட்டு லேசாக செவந்தோன்னே சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க குட்டி குட்டியாக. அது கூட ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். எப்போவுமே பலாப்பழம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை வந்து நிறைய பேர் வீசிடுவோம். ஆனால் அந்த கொட்டையில் தான் அவ்வளோ சத்து இருக்குங்க. அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். சேர்த்தி வச்சு நம்ம அந்த பொரியல் மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க palakottaiயை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதை வந்து எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு முதல் வதக்கி விடுவோம். palakottaiயை டைரெக்டாக வெங்காயத்தோடையே நம்ம வேக வச்சும் செய்யலாங்க. ஆனால் டைம் வந்து நமக்கு ரொம்ப இழுக்கும். இதே நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு தாளிப்பு மாதிரி கொடுத்து பாருங்கள், டக்குன்னு வேலையான மாதிரி இருக்கும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், சாம்பார் போடுற சாம்பார் பொடி அது வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே நம்ம உப்பு வந்து வேக வைக்கும் போது போட்டிருக்கிறோம். சப்போஸ் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து கடைசியில் வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. இது ஓப்பன்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி கிளறி விட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான palakottaiporiyal வந்து ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் சேர்த்திக்கிறேன். அவ்வளோதான், நம்ம palakottaiporiyal வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.